லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
கீரிப்பேட்டில் தலைவர் வந்து வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாரா? பறையருக்கு வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாரா?
அது அந்த காலத்துல இருந்தே.
ஐயோ, அதான் பறையருக்கு தம்பி, நான் சொல்றேன்.
நாங்க தலித்துக்கு முடி வெட்ட மாட்டோம். சலூன் கடைக்கு சென்ற இளைஞர்
எஸ்ஐன்றதால வெட்ட மாட்டேன்றியா? இதுக்கு என்ன காரணம்?
வாசலில் வழிமறித்த கடைக்காரர், ஒன்று கூடிய பக்கத்து ஊர் இளைஞர்கள். dharmapuriயில் அதிர்ச்சி.
எஸ்ஐன்றதால வெட்ட மாட்டேன்றியா? இதுக்கு என்ன காரணம் வெட்ட மாட்டேன்? காசு தர மாட்டேன்ற.
dharmapuri மாவட்டம் அரூர் பகுதிக்கு அருகே அமைந்துள்ளது கெலாப்பாறை கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் இளங்கோ. நாற்பது வயது மதிக்கத்தக்க இவர் டிரைவராக வேலை செய்து வருகிறார். இவரது மகன் சஞ்சய். இந்த இளைஞர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு முடிவெட்டுவதற்காக சித்தேரி சாலை கீரைப்பட்டி என்னும் இடத்தில் உள்ள சலூன் கடைக்கு சென்றுள்ளார். அப்போது அங்கிருந்த கடை உரிமையாளர் யோகேஷ் என்பவர் சஞ்சயிடம் நீ எந்த ஊர் என கேட்டுள்ளார். அதற்கு அவர் தான் கெலாப்பாறை கிராமத்தைச் சேர்ந்தவர் என கூறியுள்ளார். அதை கேட்டவுடன் தான் கடையை மூடிவிட்டு கோவிலுக்கு செல்ல இருப்பதாக உரிமையாளர் கூறியுள்ளார். இதனையடுத்து அங்கிருந்து கிளம்பிய சஞ்சய் தன்னுடைய வீட்டிற்கு திரும்பியுள்ளார். இதனிடையே சிறிது நேரம் கழித்து மீண்டும் சலூன் கடை பக்கமாக வந்து கொண்டிருந்த போது அந்த கடையை திறந்து வைத்திருந்த உரிமையாளர் யோகேஷ் வேறொரு நபருக்கு முடிவெட்டி கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த சஞ்சய் தனக்கும் முடிவெட்டும்படி கூறியிருக்கிறார். ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவித்த யோகேஷ் உங்களுக்கு முடிவெட்ட முடியாது என கூறியுள்ளார். இதனையடுத்து ஏன் என கேட்டதற்கு கெலப்பாறை காலனி ஆளுங்களுக்கு முடிவெட்ட முடியாது என கூறியுள்ளார். இதனால் கோபமடைந்த சஞ்சய் உடனடியாக தனது ஊருக்கு சென்று இந்த விவகாரத்தை தன்னுடைய சக நண்பர்களுடன் தெரிவித்திருக்கிறார். அதன் பிறகு தங்களுடைய ஊரில் இருந்து புறப்பட்ட சஞ்சய் மற்றும் அவரது நண்பர்கள் நேராக யோகேஷின் சலூன் கடைக்கு சென்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது அங்கிருந்த யோகேஷ் மற்றும் அவருடைய தந்தை கருப்பன் ஆகியோர் சேர்ந்து கொண்டு, ஆமையா உங்களுக்கு முடிவெட்ட முடியாது, தாழ்த்தப்பட்ட சாதிக்கு முடிவெட்டக்கூடாதுன்னு எங்க ஊர் கட்டுப்பாடு, உங்களுக்கு முடிவெட்டினா இங்க கடை நடத்தக்கூடாதுன்னு பஞ்சாயத்துல சொல்லியிருக்காங்க, இது காலங்காலமா நடக்கிற வழக்கம்தான், இப்ப என்ன புதுசா கேக்குறீங்க என பகிர் கிளப்பும் வகையில் பேசியுள்ளார். இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட இளைஞர் இச்சம்பவம் குறித்து அரூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து அங்கு நடக்கவிருந்த மோதலை தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் குற்றம் சாட்டப்பட்ட யோகேஷ் மற்றும் அவரது தந்தை கருப்பன் ஆகியோரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது ஊருக்குள் இருக்கும் சலூன் கடை ஒன்றில் பட்டியலின இளைஞருக்கு முடிவெட்ட மறுப்பு தெரிவிக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.